Welcome to Sri Ramachandra Silks. நாம இன்னைக்கு பார்க்க போறது Kanchipuram handloom soft silk sarees. இதுல நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு, கலர்ஸும் அதுல அவைலபிள் இருக்கு. குறிப்பா மூணு கலர்ஸ் மூணு டிசைன்ஸ் நாம இப்ப பிரிச்சு பார்க்கலாம். இதெல்லாம் அப்டேட் புதுசா வந்திருக்கு. இது இக்கத் பேட்டர்ன், நாங்க போச்சம்பள்ளின்னு சொல்லுவோம். இதுல பார்டர் வச்சு அழகழகான டிசைன்ஸ், நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. இதனுடைய கலர்ஸ் முழு விவரமும் நீங்க பார்க்கணும்னு சொன்னாக்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை நீங்க காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன்று பாருங்க. இது பாருங்க, ஜரி லைனிங் வந்திருக்கு. இதுல அழகான புட்டாஸ் வந்திருக்கு. இதனுடைய பல்லு பாருங்க இப்படி இருக்கு. இந்த சாரியிலையும் உங்களுக்கு நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. மூணாவதா நாம இப்ப பார்க்க போறது வந்து ஒரு புளு பல்லு பாருங்க, லைட் ஆனந்தா வந்திருக்கு. இது எல்லாமே ஒரு ஜக்கார்டு டிசைன், ஒரு சூப்பரான டிசைன்ஸ் பாருங்க. பல்லு, உடல், பார்டர். இதுல உங்களுக்கு நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு வாடிக்கையாளர்களே. இது தவிர எங்க கிட்ட இன்னும் ஒரு twenty designs twenty colours available இருக்கு. இந்த சாரி எல்லாம் விலை ஒரு செவன் தௌசண்ட்ல இருந்து டுவெண்ட்டி தௌசண்ட்குள்ள எங்ககிட்ட அவைலபிள் இருக்கு. முழு விவரம் பார்க்கணும்னு சொன்னாக்க எங்க கடையை நேரில் விசிட் பண்ணுங்க, அல்லது வாட்ஸ்அப் மூலியமா நீங்க போட்டோஸ் தெரிவிச்சு கூட பர்ச்சேஸ் பண்ணுங்க. இல்ல வீடியோ கால்ல பர்ச்சேஸ் பண்றதுனாலும் ஓகே. வாங்க, நன்றி, வணக்கம். Sri Ramachandra silks, Texvalley, Erode and குட்டி காஞ்சிபுரம் என்று அழைக்கப்படும் பஞ்சிகாளிப்பட்டியிலிருந்து.